செம அழகியா கடல் மீன்ல பல ரகம். மாஸ்டர் படையப்பா அந்த மீன் பேரு. இந்த மீன் பேர் மாஸ்டர் படையப்பா மக்களே. சிரட்டை, இந்த மீன் பேர் சிரட்டை கொட்டாச்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா செவுடு அப்படி இருக்கு. கடல்ல மச்ச உள்ள மீன் தான். பாருங்க, குத்தும் போது ஈஸியா போயிரு. இப்ப உருவம் போது எப்படி வரும் பாருங்க. பாருங்க, கடல்ல பசை அப்படியே நேரடியா அந்த மீன்ல தான் இருக்கு. இப்ப இந்த மீனை கடல்ல விட போற மக்களே. ஓ, ரெண்டு துள் துள்ளாரு. ஆ, ஓடுறா ஓடுறா. வணக்கம் உங்கள் கடல் தாய் மகன் மகளே. இன்னைக்கு வந்து இன்னைக்கு நம்ம காலையில வெளுப்புக்கு வலை வாங்கிட்டு இருக்கோம். இரவு நாலு மணிக்கு விட்ட வலைய காலையில ஒரு ஏழு மணி எட்டு மணி போல வலையை பிடிச்சி வாங்கிட்டு இருக்கோம் மக்களே. இப்ப என்னதை நம்ம பார்க்க போறோமோ மீடியால, இதுவரை
ஏரோப்ளேன்.
இந்திய வரலாற்றிலே பார்க்கக்கூடாத பா பார்க்காத மீனை தான் நம்ம பார்க்க போறோம் மக்களே. ஆமா, இது வரைக்கும் நம்ம இந்த மீனை பார்த்துருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான மீன் இன்னைக்கு நம்ம வலையில வந்திருக்கு மக்களே. அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த மீனுக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஏரோப்ளேன். ஏரோப்ளேன் மாதிரியாவே இருக்கு அந்த மீன். அந்த மீன் நீங்க மலையில வந்திருக்கு மக்களே. அபூர்வமான ஒரு அதிசயம் தான் சொல்லணும். அந்த மீனை பார்க்க நமக்கு பிரமிப்பா இருக்கு. கடல்ல இப்படிப்பட்ட ஒரு மீன்லாம் இருக்கான்னு சொல்ற மாதிரியாவும் இருக்கு. வாங்க அந்த மீனை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ள புதுசு புதுசாக வந்திருந்தா நம்ம சேனலை அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க. இதே மாதிரி சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட் அடுத்த வீடியோ தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக. இப்போ நம்ம கழிக்கிற மீன் வந்து முண்டைக்கண் மீன் சொல்லுவோம், விலை மீன், கண் விலை மீன் சொல்லுவோம் மக்களே.
ம்
இப்போ வாங்க நம்ம ஏரோப்ளேன் மீனை பார்க்க போவாங்க.
ஏரோப்ளேன் ஏரோப்ளேன்.
யாரு ஏரோப்ளேன் மீன் வர்றான். அப்படியே ஹெலிகாப்டர் மாதிரி அது எவ்வளோ அழகாக அமர்ந்துருக்கா பாருங்க. அவங்க ஒரு எவ்வளோ அசைந்துக்கிட்டு நெத்தி எவ்வளோ அழகா வாய் எவ்வளோ தோரணம் இருக்காது பாருங்க. இப்படி எந்த மீனுமே நிற்காது மக்களே. ஏன்னா இந்த மீன் வந்து ஏழை ஏரோப்ளேன் சொல்றது எதுக்குனாங்க இருக்கு. சரிதா? கீ ஸ்டாண்ட் ரெண்டு ஸ்டாண்ட் இருக்கு. அந்த முள்ளு தான் அதுக்கு ஸ்டாண்டு. மேலே வந்து ஊசியா ஒரு முள் இருக்கு. ஆமா, வாலும் ஹெலிகாப்டர் இருக்கு மாதிரியா இருக்கு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
எந்த மீனையும் நிப்பாட்ட முடியாதான். இங்கிட்டு குப்புற ஒரு ஏரோப்ளேன் இன்னைக்கு.
அந்த முள்ளு எவ்வளவு அழகா மடக்குது பாருங்க. சூப்பரா இருக்கு இந்த மீனை. நீங்க கமெண்ட்ல பார்த்துருந்தா சொல்லுங்க மக்களே, இந்த மீன் என்ன மீன்? இப்ப வந்து இதான் ஹெலிகாப்டர், ஹெலிகாப்டர் மாதிரியே இருக்கு இந்த மீன். ஏரோப்ளேன் தான் சொல்லுவோம் இந்த மீனுக்கு பேரு எங்க எப்பவுமே.
குத்திட்டுனா உருவ முடியாது.
இந்த மீன் குத்துச்சுன்னு வச்சுங்களேன் கையில சதையோட கோரிக்கிட்டு தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான முள்ளுன்னு தான் சொல்லணும். இந்த முள்ளு நம்ம காட்டிடுவாங்க மக்களே. பாருங்க, முள்ளோடி சொர சொரன்னு இருக்கு பாருங்க. போகும்போது ஈஸியா உள்ள போயிரும், உருவும் போது வரவே செய்யாது. அப்படியே சதையோடய வந்துடும்.
ட்ரை பண்ணணும்னா சொல்லுங்க. இந்த நிக்காரு வளையத்துறவரு அப்புறம் குத்தி ட்ரை பண்ணுவோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொண்டாந்து மீனை இப்போ வந்து சேம்பிலுக்கு இந்த மீனை நம்ம குத்தி காட்ட போறோம் உங்களுக்கு. இந்த பாருங்க மக்களே, குத்தும் போது ஈஸியா போயிரு. இப்போ உருவம் போது எப்படி வரும் பாருங்க. பாருங்க செவுலு இவுலு எப்படி வருது பாத்தீங்களா?
செவுல சதையவே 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 அள்ளிட்டு
அந்த இடமே சதையே உள்ள இருக்காது, கோரிக்கிட்டு வந்துரு. எந்த மீனுமே குத்துனா தடை தெரியாம போயிரு. அந்த இவர் வந்து குத்தும் போது ஈஸியா போயிடுவாரு. இன்னொரு விஷயம், இந்த மீன்ல மட்டும் அந்த இந்த மாதிரியா இருக்கும். யாரு பசையை பாருங்க, சரிதா? எந்த மீன்லுமே கடல்ல இப்படி பசை இருக்காது மக்களே. யாரு எப்படி இருக்கு சரிதா? இந்த மாதிரியா பசை உள்ள மீனை பார்த்துருந்தாலும் இங்க கமெண்ட்ல சொல்லலாம் மக்களே. கடல்ல பசை அப்படியே நேரடியா அந்த மீன்ல தான் இருக்கு. ஆமா, நாங்க எந்த மீன்ல இப்படி ஒரு பசையோட பார்க்க மாட்டோம் மீனை. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. புது அற்புதம் தான் சொல்ல இந்த மீனையே. ஆமா, இதுக்கு முன்ன இந்த மீனை நீங்க கமெண்ட்ல பார்த்துருந்தா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க என்ன மீன். நம்ம இந்த மீனுக்கு வந்து ஏரோப்ளேன் தான் சொல்லுவோம். ஆமா மக்களே, பாருங்க நூலா முட்டை மாதிரியாவே
ஏனே நீங்க பசைன்னு சொல்லி அவங்க பிசிறுன்னு சொல்லிட போறாங்கண்ணே.
பிசுன்னு சொல்லுவாங்களே. ஏன்டா கடல்ல உள்ள மீன்டா காரு பிசுனா எப்படி வரும்?
பிசிறு இப்படி வராது
ரியலா நடக்கிற சம்பவத்தை நம்ம கடல் தேவை சேனல்ல போடுவோம் மக்களே.
ப்ரோ, பிசிறு அப்படி வராது ப்ரோ.
இப்ப நம்ம வந்து அந்த மீனை உயிரா விட்டுருவாங்க. ஓலே செத்துறாங்க. இப்ப இந்த மீனை கடலை விட போற மக்களே. ஓ ரெண்டு துள் துள்ளாரு. ஆ ஓடுறா ஓடுறா ராஜா ஓடுறா ராமா ஓடுறா ராமா. அடே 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 அழகா வர்ற. அடே அடே பயங்கரமா ஓடுறே சிங்கே பாடுற மீனு. டேய் டே டே டே
எவ்வளவு
எவ்வளவு அழகா ஓடுவாரு கவர் மக்களே. எக்ஸ்போர்ட் நம்மள எத்தனை மீன் எக்ஸ்போர்ட் போனாலும் இந்த மீன் அடிக்க முடியாது மக்களே. எக்ஸ்போர்ட் மீன்ல இப்பதான் எக்ஸ்போர்ட் நம்பர் ஒன் மீன்ல கேப்டன் தான் சொல்லணும். எக்ஸ்போர்ட் கேப்டன் தான் சொல்லணும். அவர் ஒரு மெல்லிசமா இருப்பாரு. வருது மீன் வருது மீன் வருது. கிளம்பு கிளம்பு, கொண்டா கொண்டா, குர்ரா குர்ரா குர்ரா.
பெரிய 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 பெரிய
யாரு சாதி வேலை மீன்
என்ன விலை மீன் ஆட்டுக்குட்டி சவிட்டு கொடுக்கு.
போது. இது வந்து இது வந்து கண் வேலை மீன், இது சாதி வேலை மீன் மக்களை பாருங்க. இது வந்து நல்ல வேலை மீன், இது வந்து பார் வேலை மீன். இது பார்ல இருக்கு, இது வந்து பார்லாத நிலத்துல வாழக்கூடிய மீன். ஆமா, இது ரொம்ப டேஸ்டா இருக்கு. இது கொஞ்சம் ரேஸ்ட் கம்மியா இருக்கு மக்களே. இது வந்து ரேட்டு கூட போகுது, கொஞ்சம் ரேட்டு கம்மியா போகும் மக்களே. ருசிக்கு தந்தாப்புல எப்பவுமே ரேட் இருக்கு நம்ம கடல்ல. நம்ம கடல் மீன்கள் ஃபுல்லா எல்லாமே ருசிக்கு தந்தா ரேட்டு. அதனால இதுக்கு மீனுக்கு மட்டுமே விலை மீன் பேர் உள்ளதே இவர் தான். சிறுசா இருந்தாலும் ரொம்ப ருசியாகவும் இருப்பாரு, ரொம்ப விலையாகவும் இருப்பாரு. அதனால அவர் விலை மீன்
சொல்றீங்களா? கிளாத்தி மீன் மட்டும் ரேட்டு
மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மக்கள் வாங்கி சாப்பிடணும்ல கிளாத்தி மீன்.
இது வாடா, இங்க வந்து கழட்டுறா. கொண்டா தோழன் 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 யாரு மக்களே, இதான் தோழன்.
கடல்ல விட்டா மீன் வராதா?
கொண்டாடா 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 கிளம்புடா. கடல்லே பாத்தீங்கன்னா மக்களே மச்சம் உள்ள மீன் இதுதான். ஆமா, லட்சம் ரூபா கொடுத்தா கிடைக்காத மச்சம் உள்ள மீன் மக்களே. இப்படிப்பட்ட மீன்ல பார்த்தா மக்களே சொல்லுங்க, மச்ச மீன். கடல்லே மச்சம் உள்ள மீன் தான். பாருங்க, இந்த மீன் கடல்ல வந்துச்சுன்னா கடல்ல மீனே வராது. அப்படி ஒரு அற்புதமான மீன் மக்களே. இந்த போற போற இந்த கடல், இதை கடல்லே விட்டுருவோம் மக்களே.
சரி.
பாருங்க, வா ஓடுறா ஓடுறா ஓடுறா, மீன் தட்டி ஓடுறா.
இந்தாடா மாப்பிள்ள காலை புடிச்சு ஏறுறா.
கடல்ல எப்பவுமே கொண்டா கொண்டா போடு மீனை.
ஏ டேய், அடே உண்மையிலே காலை புடிச்சிருக்கான்டா. அடே அடே இருடா. அடே. அம்மாடி அத்தை கொல்ல
டேய் டேய் இருடா, மீன் வருதா? ஏய் மீன் வரு வரு வருதா? இங்க வர கீழே உள்ள சாப்பிட்டு வருது. ஏ மீனை கொண்டா.
கா காலை புடுறான்னு சொன்னதுக்கு உண்மையிலுமே காலை புடிச்சிருக்கானப்பா.
பாரு மக்களே, இங்க பாரு, மீனை பாரு மீனை பாரு. அட்ரா அட்ரா அட்ரா, கிளம்பு, அழுவிடா அழுவிடா. கொண்டா கொண்டா. ஏய் ஏய் போதும் போதும் போதும். வருதா மீன் வருது.
அடே வெறும் சிரட்டையை அள்ளிட்டு
கல்றா கல்றா. போதும் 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 போதும். ஐயா அந்த மீனை கொண்டா. மக்களுக்கு அந்த மீனை சொல்லல. கொண்டா.
வலை சேருது. என்னைய போய் சொல்லிட்டீங்க.
அட்ரா அட்ரா அட்ரா. கொண்டா கொண்டா மீன் அழுவியே. யாருங்க? படையப்பா, மாஸ்டர் படையப்பா அந்த மீன் பேரு. இந்த மீன் பேர் மாஸ்டர் படையப்பா மக்களே. ஆமா, அலை மீனுக்கு இதான் மாஸ்டர் மீன். ஆமா, இந்த மீனை பார்த்து தான் மக்கள் சொல்லுங்க மக்களே. இந்த மீன் வந்து மாஸ்டர் மாஸ்டர் படையப்பா இந்த மீன் பேரு. இந்த மீனை பார்த்தா சொல்லுங்க. மீனுக்கு வந்து பாறைகள்ல அதிகமா சேப்பா கூட இருக்கக்கூடிய மீன் அலை மீன்ல இந்த ஒரு மீன் மக்களே. இதை கடல்ல விட போறாங்க மக்களே. மீன் இப்போ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இதை நம்ம கடல்ல விடுவோம். ஓ ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு. மாஸ்டர் படையப்பா ஓடிட்டாரு. இந்தா எவ்வளவு அழகா போகுது பாருங்க. கொண்டா கொண்டா எங்க கொண்டா. இந்தாங்க, இந்த மீன் பேர் சிரட்டா மீன் சொல்லுவோம் மக்களே.
அந்த வாளிக்குள்ள கிடக்குறது.
யாரு சிரட்டை. இந்த மீன் பேர் சிரட்டை கொட்டாச்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா செவுடு அப்படி இருக்கு, கலரு அப்படியே தான் இருக்கு. இந்த மீன்லாம் சரியான ரேட்டு. ஆமா, ருசியா அப்படித்தான் இருக்கு. கண்டுபிடிச்சு காலையில இந்த மீனை நீங்க பார்த்துருந்தாலும் இந்த மீனுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்க கமெண்ட்ல.
பத்து ரூபா.
நாங்க இந்த மீனுக்கு பேர் சிரட்டை கொட்டை, சிரட்டை தான் சொல்லுவோம் இந்த மீனுக்கு பேரு. ஆமா மக்களே, இந்த மீன் ரொம்ப அழகா இருக்கு. நம்ம விலை மீன் போலே இருக்கு. நம்ம ஸ்லேப்பி கண்டை இருக்கு பாரு, ஆத்துல ஒரு மீன், அந்த மீன் மாதிரியாவே ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த ஸ்லேப்பி கண்டைன்னு சொல்லுவோம் ஒரு பேரு, ஒரு பேர் சிரட்டைன்னு சொல்லுவோம் இந்த மீன். இந்த மீனை பார்த்தா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. வாங்க அந்த மீனை கடல்ல உயிரா விட்டுருவோம் மக்களே. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓ, சூப்பரான அழகான மீன். இந்த மீன்லாம் பார்த்துருந்தா பார்த்துருக்க மாட்டியா? ஓ பாருங்க, போட்டோட மறந்துச்சு. பாருங்க மக்களே, கிளிமீன், கிளிமீன் எக்ஸ்போர்ட் கிளிமீன் உயிரா, உயிர் பீஸ், உயிர் பீஸ். கிளம்பு கிளம்பின கிளம்புடா கிளம்புடா. மீன் அடிச்சா மீன் வேலையில.
இந்த இது மச்சம் உள்ள மீன் தானே, அவன் போடுறது மச்சம் உள்ள மீன்.
ஆ நம்ம கடல்ல ரெண்டாவது மச்சனே.
ம், ரெண்டாவது மச்சம் ரேட்டு உள்ள மச்சம்ல.
இல்ல அழகுன்னு அழகு. அப்பா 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 அப்படி ஒரு அழகையா,
அழகா பச்சை வந்தி மாதிரி அப்படியே இருக்கு.
பச்சோந்தி மாதிரியா இருக்குயா மீன்.
அடே மூஞ்ச பாரு, பச்சை வந்தி எப்படி இருக்கு?
ஓந்த மாதிரியா இருக்கு, பச்சோந்த மாதிரியா. யாருக்கு எப்படி இருக்கு மக்களே? செம்ம அழகியா. கடல் மீன்ல பல ரகம்லாக்கா. அப்பா இப்படிதான் இருக்கு பார்க்கணும். யாருக்கா எப்படி இருக்குன்னு. இப்படி அழகழகான மீன் நம்ம கடல் சேனல், கடல் தாய் மகன் சேனல்ல பார்த்துட்டே இருக்கலாம் மக்களே. நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தா அப்படியே நம்ம சேனல் அப்படியே ஒரு கிளிக் பண்ணி விட்டு பார்த்துட்டு வாங்க. அப்பதான் நம்ம வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு மக்களே. இது ஒரு ரொம்ப அழகுல சேர்ந்த மீன். இப்போ நம்ம இந்த மீனையும் கடல்ல விட போறோம். இந்த மீனை வந்து நம்ம பச்சோந்தான் தான் சொல்றோம். பச்சோந்தி அதான் எவ்வளவு அழகா இருக்குங்க.
சிவப்பு கலர்ல இருக்க என்னடா பச்சை வந்தின்னு சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. அது சேப்பு ஊரா அப்படிதான் இருக்கு. பச்சை வந்தி என்ன மாடல்ல?
அதோட வடிவம் எல்லாம் ஓந்த மாதிரியே இருக்கு மீன். ஆமா, இந்த மீன் வந்து என்ன மீன்னா கலவா மீனை சேர்ந்தது மக்களே. ஆமா, கலவாயில நிறைய வகை இருக்கு. அதுல இது ஒரு வகை மீன், அழகு கலவா. இதை நம்ம கடல்ல விட போறோம். ஓ பயங்கரமா ஒரு உயிரா.
அடே இந்த மீனை நீ பார்த்திருக்கியா? சிரட்டை.
ஓகே மக்களே, இப்ப நம்ம நிறைய மீன் பார்த்தோம். உங்களுக்கு எந்த எந்த மீன் பிடிச்சிருக்கோ அந்த மீன் நீங்க நம்ம கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த மீன் பார்த்துருக்கோம், அந்த மீன் பேரை சொல்லிட்டு அப்படியே நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சியா பாருங்க. அழகான மீனோட அற்புதமான மீனோட அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாய், see you.